Sai Sakthi jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. துலாம் ராசி காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் ராசியான துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல கேதுவோட கன்னி ராசியில் இருக்காங்க. உங்க ராசிக்கு வந்து பாருங்க, அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பஞ்சமஸ்தானத்துல சனி வக்ர நிலையில கும்பராசியில சொந்த வீட்டுல இருக்காரு. ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு, மீனராசியில இருக்காங்க. உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு ரிஷப ராசியில இருக்காங்க. ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துல செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல கடகராசியில புதன் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல சூரியன் சொந்த வீட்டுல சிம்ம ராசியில இருக்காரு. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி பாருங்க, புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதம் ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க, குருவோட பார்வையில் இருக்காரு. ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கீங்க. துலாம் ராசி நேயர்கள் வந்து பாருங்க, கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கீங்க, கொஞ்சம் செலவு அதிகமாக போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதம் வந்து பாருங்க, உங்களுக்கு அருமையான மாதம். ஏன்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி உங்க ராசிநாதன் சுக்கிரன் உங்க ராசிக்கே வர்றாரு. ராசிநாதன் ராசியிலே வர்றாரு. ஆட்சி பலத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய நல்லது நடக்கும். ஆரம்ப பகுதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு இருக்கும், கொஞ்சம் செலவு இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவுக்கு போகாது. என்ன காரணம்னா குருவோட பார்வையில் இருக்கார். என்னதான் ராசிநாதன் நீச்சமாகி கேதுவோடு இருந்தா கூட அவர் குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு பாதுகாப்பு, சேஃப்டி. குரு ஒரு இடத்த பார்த்துட்டாலே அந்த இடத்த பாதுகாப்பு பாதுகாக்குதுன்னு அர்த்தம், சேஃப்டி பண்ணுதுன்னு அர்த்தம். பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. சின்ன சின்ன மன உளைச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் தடங்கள் வரலாம், சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, சின்ன சின்ன பாதிப்பு தான் அங்கே பெரிய அளவுக்கு இருக்காது. மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம்லாம் பாருங்க, ஸ்டெடி ஆயிருவீங்க நீங்கள். ஆரம்ப பகுதியில் ஒரு வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மந்தமாக அப்படியே கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி போகும். ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம்லாம் கொஞ்சம் ரெடி ஆயிருவீங்க. நல்ல மாதம் இந்த செப்டம்பர் மாதம், நல்லபடியாக பயன்படுத்திங்க, அருமையாக இருக்குது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி குடும்பம் தனம் பாகிஸ்தான் அதிபதி, பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் செவ்வாய் எங்க இருக்காரு? ஒன்பது இருக்காரு. ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் இருக்காரு. போன மாதம் கூட பாருங்க எட்டாம் இடத்துல இருந்தார். இந்த மாதம் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பணம் வருங்க இந்த மாதம், பணம் வரக்கூடிய மாதம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். நீங்க நினைச்ச நடக்கும், நினைச்சது நடக்கும். எதிர்ப்பு எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க, இந்த இடத்துக்கு நம்ம பணம் வந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு ஒரு ஆசையில் இருப்பீங்க. இதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. கடன் வாங்குவீங்க, பணம் வரப்போகுது, இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும், அது சந்தேகமே கிடையாது. ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாய் நல்லா இருக்காரு, குடும்ப ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு உங்களுக்கு. அப்போ பணம் வரப்போகுது, குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகப்போகுது, குடும்பத்திலிருந்து வந்து அந்த மன உளைச்சல், மனக்குழப்பம் இதெல்லாம் உங்களுக்கு விலக போகுதுங்க. குடும்பத்தில் ஒரு ஆரோக்கியம் இருக்க போகுதுங்க. குடும்பத்தில் நிம்மதியாக இருக்க போறீங்க, சந்தோஷத்தோட வாழ போறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. நல்லா இருக்கு இந்த மாதம். அருப்பு அரு அருமையான மாதம் இந்த மாதம். உங்க ராசிக்கு பாருங்க, குரு மூணு மற்றும் ஆறாம் அதிபதி குரு எட்டாம் இடத்துல இருக்கார். விபரீத ராஜயோகம். குரு எட்டாம் இடத்துக்கு வந்துட்டாலே விபரீத ராஜயோகம். இந்த லாட்ரியில வாங்கி லாட்ரி வா ஒரு சில பேர் வாங்கிட்டு இருப்பீங்க. லாட்ரி வாங்குறவங்க, ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போடுறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் போடுற பண்ணி இந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல மாதம்ங்க இந்த மாதம். ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, அடுத்தவங்க பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த பிட்காயின் இதெல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் விபரீத ராஜயோகம். இது எல்லாரும் ஜெயிக்கிறது கிடையாது, ஒரு சில பேர் தான் ஜெயிப்பாங்க. அந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு இருக்குங்க இந்த மாதம், பயன்படுத்திக்கோங்க. அந்த ஷேர் மார்க்கெட்டில் இழந்த பணம் உங்களுக்கு திரும்பி வரப்போகுது. ஒரு சில பேர்த்துக்கு லாட்ரி மூலமா, இந்த லாட்ரி ரேஸ், இந்த சூதாட்டம் மூலமாக பணம் வர்றது. அதே மாதிரி சோசியல் மீடியா, சோசியல் மீடியாவில் இருக்கவங்க, அந்த ஃபேஸ்புக்கில் இருக்கவங்க, இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்க, யூடியூப்ல இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் பணம் வரக்கூடிய நல்ல மாதம். துலாம் ராசி நேயர்களுக்கு அருமையாக இருக்குது இந்த மாதம். சரிங்களா? சனி அஞ்சாம் இடத்துல இருக்கார். உங்க ராசிக்கு நாலு மற்றும் அஞ்சாம் அதிபதி சனி அஞ்சாம் இடத்துல இருக்காரு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து கைக்கு வரும். புத்திர பாக்கியம் இந்த மாதம் கிடைச்சிரும். நாலாம் அதிபதி நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறதுனால வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு அற்புதமா இருக்கு. ஒரு நிலம் வாங்கணும்னு நினைச்சீங்க, நடக்கல. ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சீங்க, வீடு வாங்கணும்னு நினைச்சீங்க, வீடு கட்டணும்னு நினைச்சீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைச்சீங்க, அது எதுவுமே நடக்கல. இந்த மாதம் நடக்கும், முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால தொட்டது தொடங்கும், நினைச்சது நடக்கும். உங்க ஆசை கனவு நிறைவேறும். சரிங்களா? ஆறாம் இடத்துல ராகு இருக்கிற நல்ல ஒரு அமைப்புங்க. போட்டித் தேர்வில் மாணவர்கள் வந்து போட்டித் தேர்வில் ஜெயிச்சிருவீங்க. அது மாதிரி கடன் வந்து ராகு வந்து அடைக்க வைப்பார், கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பீங்க கடன். நல்ல வேலை. ஆறுல ராகு இருந்தாலே பாருங்க, எதிரி இருக்க மாட்டாங்க, நல்ல வேலை வாங்கி கொடுத்துருவார். ராகு ஆறாம் இடத்துல இருக்க ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு, நல்ல வேலை கிடைக்கும் உங்களுக்கு இந்த மாதம். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையா இருக்கும் இந்த மாதம். உங்களுக்கு ஏழாம் அதிபதி நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறனால கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அந்த மாதம் அற்புதமா இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க இந்த மாதம் நல்ல வரன் தேடி வரும் உங்களுக்கு. ஆரம்ப பகுதி கொஞ்சம் சுமாராக கொஞ்சம் மந்தமாக டல்லாக போகும். எப்போ உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும். பதினெட்டாம் தேதிக்கு மேலே நடுப்பகுதிக்கு மேலே பாருங்க, அருமையா இருக்கும் உங்களுக்கு இந்த மாதம். சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க, அருமையா இருக்குங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன், நீங்க நினைச்ச வரன் உங்களுக்கு தேடி வரும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும் இந்த மாதம். இந்த மாதம் ஒன்றா நிச்சயம் பண்ணிடுவீங்க, இல்லை நல்ல வரன் தேடி வரும். இல்லை வருஷக்கணக்காக நாங்கள் மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துட்டு இருக்கோங்க சார், வரன் அமைய மாட்டேங்குது, திருமணங்களுக்கு நடந்த மாதிரியே தெரியல, அடுத்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துருது, எங்களுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடங்களா இருக்கு, என்ன காரணம்னே தெரியல, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வரன் தேடி வரும். என்ன காரணம்னா கலத்தர்காரகன் திருமணத்துக்கு உண்டான பிளானட்டே சுக்கிரன் தான், அவரும் நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாரு. ஏழாம் அதிபதி செவ்வாய், அவரும் நல்ல ஒரு இடத்துல இருக்காரு. கவலையப்படாதீங்க. திருமண இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தடங்களே கிடையாதுங்க, அருமையா இருக்கு. வெளிநாட்டு வெளிநாட்டு பிரயாணம், ஒரு சில பேர் வெளிநாடு போகணும்னு ஆசை கனவு இருக்கும். ஆனால் நிறைவேறுதான்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நிறைவேறது கிடையாது. ஒரு சில பேர் தான் நிறைவேறுது. இந்த மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டு கனவு, வெளிநாட்டு பிரயாணங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிருங்க. அருமையாக இருக்கு உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருக்கார். சூரியன் பதினொன்றாம் இடமா லாபஸ்தானத்தில் இருக்கிற லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தை முதலீடு போட்டு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான மாதம் தான் இந்த மாதம். செகண்ட் மேரேஜ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைஞ்சிடும். ஒரு சில பேர் இரண்டாம் திருமணம் அது ஏற்கனவே நிச்சயம் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் திருமணம் நல்லபடியாக முடியும். சரிங்களா? எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேர்த்துக்கு அவங்கவுங்க ஜாத தசாபுத்தி பொறுத்து பலன்கள் மாறுபடும். சரிங்களா? மொத்தத்தில் இந்த மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு அருமையான மாதம். வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். தொழில முன்னேற்றம் வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். உடம்பா உடல்ல ஆரோக்கிய பிரச்சனை, மாத்திரை மருந்து எடுத்துட்டு இருக்குங்க சார், மன உளைச்சலா இருக்கு, மனசு நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை பார்க்க போறீங்க. உங்க ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கே வர்றாரு. குருவோட பார்வையில் இருக்கிறதுனால சுப விரயங்கள் தான் உங்களுக்கு இருக்கும் தவிர தேவையில்லாத பாப விரயங்கள் உங்களுக்கு இருக்காது. மருத்துவ செலவு பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கூட மருத்துவ செலவு கம்மியாக போகுது இந்த மாதம். வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. அதே மாதிரி வெளிமாநிலம் போய் மாணவர்கள் படிக்கிறது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அருமையா இருக்கும். இல்லத்தரசிகளுக்கெல்லாம் குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும். சீனியர் சிட்டிசனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்புல இருந்த அந்த வியாதி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். மன உளைச்சல் எல்லாம் உங்களுக்கு இல்லாமல் இருப்பீங்க. தெளிவான ஒரு வாழ்க்கை. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்கள் ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. எல்லா வயது துலாம் ராசி நேயர்களும் இந்த மாதம் நல்லா இருக்க போறீங்க, இல்லை சந்தேகமே கிடையாது. நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன், பொது பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அவங்கவுங்க சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். ராசி பலன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். சரிங்களா? ராசிங்கிறது சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். சந்திரன் என்ற வீட்டதிபதி தான் ராசிநாதன் சொல்கிறோம். ராசிங்கிறது உடல், மனோகாரகன் உடல்காரகன் சந்திரன். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. அப்போ உங்கள் உடல் எப்படி இயங்கிட்டு இருக்கு, உங்கள் எண்ணம், புத்தி, சிந்தனை இது எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம ராசி பலன் வச்சு பார்க்குறோம். உங்கள் ஆன்மா எப்படி இயங்கிட்டு இருக்கு, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, நீங்கள் எதை அனுபவிக்க இந்த பிறவியில நீங்கள் எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, லைஃப்ல இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்க, ஒரு சில பேருக்கு அப்படியே நடக்கும். இப்போ நான் சொன்ன பலன், பொது பலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அக்யூரேட்டாக ஒரு சில பேத்துக்கு நடக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். நீங்கள் சொன்னீங்க சார் நல்லதுன்னு சொன்னீங்க, ஆனால் எதுவுமே நல்லது நடக்கல, அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவங்கவுங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறனால தான் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், என்ன வயசில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, அதுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அதாவது அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் வந்து நம்ம பொதுவாக பார்க்குறோம், ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். ஜாதகம் சுய ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், வேலைக்கு தான் போகணுமா, சொந்த தொழில் பண்ணலாமா, திருமணம் எப்போ நடக்கும் உங்களுக்கு, புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வேலையில் மாற்றம், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, வெளிநாட்டு பிரயாணம், அதே மாதிரி சொத்து சேர்க்கை, வீடு எப்போ வாங்கலாம், வாகனம் எப்போ வாங்கலாம், வீடு எப்போ மாற்றலாம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க, நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.